ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Sorry sorry sir, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ரைட்டில் வேணா.
டாக்டர் APJ Abdul Kalam அறக்கட்டளை நிறுவன தலைவர் தோழர் ஜெயபிரகாஷ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தோழர் பிரகாஷ் மற்றும் APJ Abdul Kalam அறக்கட்டளையின் நிர்வாக பொறுப்பாளர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்து முப்பெரும் விழா குடியரசு தின நாளில் முன்னெடுத்துக் கொண்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது, சிறப்புக்குரியது. மாநகரங்களிலே இது போன்ற நிகழ்வுகளை நாம் காண முடியும். ஆனால் கிராமங்களிலும் வளரும் தலைமுறைகளுக்கும் அவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். அவர்களை அடுத்த ஒரு சிறப்பான ஒரு தலைமுறையாக நாம் முன்னெடுக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்துடன் இச்சிறப்பான நிகழ்வை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருப்பது போற்றுதலுக்குரியது. இங்கு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டு திறன்கள் மாணவர்கள் இளைஞர்களை சிறப்பாக ஊக்குவித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் போதை ஒழிப்பு விழிப்புணர்வும் சிறப்பாக இங்கு முன்னெடுக்கப்பட்டதை நான் மிகவும் வரவேற்கிறேன். இந்த சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும், நாம் தலைமுறைகளை அழித்துக் கொண்டிருக்கும், இதற்கு காரணமான பலவித போதைகளை எப்படி ஒழிக்க வேண்டும், எப்படி இது அகற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இந்த முன்னெடுப்பு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கு காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் என்றென்றும் பக்கபலமாகவும் துணை நிற்போம். தொடர்ந்து அவர்கள் முன்னெடுக்கும் அனைத்து வித சமூக செயற்பணிகளுக்கும் எங்களது ஆதரவுகளை நாங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு வழங்குவோம் என இங்கே கூறிக்கொள்வதுடன், நேரம் கருதி பேசுவதை நான் நிறுத்திவிட்டு, போதை ஒழிப்பு விழிப்புணர்வு சொல்லும் பொழுது நாம் இங்கு ஒரு சின்ன ஒரு உறுதிமொழி, ஒரு முழக்கத்தையாவது நாம் எடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தலைமுறைகளுக்கும் நாம் சமூகத்திற்கும் நாம் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். மெரினாவிலே ஜல்லிக்கட்டு புரட்சி, மெரினா புரட்சி நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டு தந்தது. அடுத்து இந்த தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இந்த போதை அரக்கனை, மது அரக்கனை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரே கொள்கைக்குரியவர் யார் என்றால் அது நம்முடைய தலைமுறைகளான மாணவ சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் மனசு வச்சால் நிச்சயம் முடியும். வளரும் சமூகமே எழுந்து நில்லுங்கள். போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். மதுவில்லா தமிழகத்தை காண வேண்டும். வீதி எங்கு மதுக்கடைகள் திறந்து எங்கு பார்த்தாலும் பல சீரழிவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த ஒட்டுமொத்த மதுக்கடைகளையும் தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்பட வேண்டும். வரும் தலைமுறைகளை நாம் நல்லதொரு சமூகமாக நாம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த கனவு காணக்கூடிய அந்த பிள்ளைகள் மதுவில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற விதத்தில் இந்த குடியரசு தின நாளில் நீங்கள் உறுதியேற்று நீங்கள் அதை நிலைநாட்டும் விதமாக செயல்பட வேண்டும், முன் வர வேண்டும் என பதிவு செய்து ஒரு சில முழக்கத்துடன் நான் விடைபெறுகிறேன். கொஞ்சம் தோழர்கள், பொதுமக்கள் எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்க முடியுமா? ஒரு நிமிடம். என்ன போதை ஒழிப்புக்கு இந்த நாளில் நம்ம அனைவரும் சேர்ந்து ஒரு முழக்கத்தை கொடுத்து நம்ம அனைவரும் எல்லாரும் வந்து ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்ல சொல்ல நீங்க உற்சாகமா சொல்லுங்க. அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கணும், சரிங்களா? சரி, ஓகே. ஒழிப்போம், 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 போதை ஒழிப்போம், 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 போதை ஒழிப்போம். வேண்டாம், வேண்டாம், மது போதைகள் வேண்டாம், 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 மது கடைகள் வேண்டாம், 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 மது கடைகள் வேண்டாம். மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி. மது ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய திரு வி. சுந்தர் அவர்கள்.